வெள்ளிக்கிழமை தோறும் சமய உரை நிகழ்வுகள் நடைபெறுவது வழமை. அந்த வகையிலே இன்றைய தினம் உரையாற்ற இருந்தவர் எங்கள் பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் திரு ரா செல்வவடிவேல் செல் அவர்கள். அவர்கள் இங்கு வருகை தராத நிலையில் இருந்தமையினால் நாம் நேற்று தினம்தான் வினோதினி அவர்களுடன் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உரையாற்ற முடியுமா என்று கேட்ட பொழுது அவர் சற்று தாமதித்து அதற்கு இணங்கிக் கொண்டார். அவர் சொன்னது போன்று அவருக்கு நாங்கள் கொடுத்த நேரம் மிக குறைவு. நேற்று மாலையில் தான் நாம் பேசுவதற்கே அழைத்திருந்தோம். அப்படி இருந்தும் அதை ஏற்று இங்கே உரிய நேரத்துக்கு வருகை தந்து அவர் ஆற்றிய உரை அவர் பொருத்தமாக என்று அவருக்கு ஒரு கேள்வி இருக்கிறதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆனால் அவருடைய உரை மிகவும் பயனுள்ள உரையாக அமைந்தது. ஏனென்று கேட்டால், நாங்கள் இந்த சமய இடங்களிலே உரையாற்றுகின்ற பொழுது சமூக வாழ்வியலை விடுத்து சமயத்தை மாத்திரம் கூறினால் மக்களை சமூகத்தின்பால் ஈர்க்க முடியாது. எனவே சமூகத்திலே காணப்படுகின்ற பிரச்சினைகள், இன்றைக்கு இளைஞர்களிடையே காணப்படுகின்ற முரண்பாடுகள், இளைஞர்களிடையே காணப்படுகின்ற தற்கொலை மனப்பாங்குகள் அல்லது மக்களிடையே காணப்படுகின்ற மனப்பாங்குகள் எவ்வாறு தவறானதாக அமைந்திருக்கிறது, இவற்றை நாம் திருத்தி வாழ கற்றுக்கொள்ள வேண்டுமென்ற அந்த சமூக உணர்வுடன் கூடிய சமய உரையை நிகழ்த்தியிருந்தார்கள். எனவே நாம் இறைவனை நம்ப வேண்டும். எத்தகைய விஞ்ஞானம் இருந்தாலும் அந்த விஞ்ஞானத்தால் செய்ய முடியாததை மெஞ்ஞானத்தினாலே தான் உணர முடியும், அறிய முடியும். இதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். நாங்களும் அந்த வகையிலே இறைவனை தேட வேண்டும், இறை வழியிலே நம்முடைய பிள்ளைகளை வழிப்படுத்த வேண்டும் என்று நல்ல உயர்ந்த கருத்துக்களை இதுவரை நேரம் வழங்கிய எங்கள் பெரு மதிப்புக்குரிய யாழ் மாவட்டத்தினுடைய தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினுடைய உதவி பணிப்பாளர் வினோதினி அவர்களுக்கு சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, நாளைய தினம் இதே போன்று உரை நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. நாளை தினம் உரையாற்ற இருக்கின்றவர் திரு சேனா கந்த சத்யதாசன் அவர்கள். நாலாயிரம் கண் படத்திலனை என்ற தலைப்பிலே அவர் உரையாற்ற இருக்கின்றார். எனவே முருகனை வழிபட வருகின்ற அடியவர்களாகிய நீங்கள் இங்கேயும் வந்து உங்களுக்குரிய அன்னதானம், உங்களுக்குரிய உளத்தை மேம்படுத்துவதற்கான எல்லா வகையான உணவும் வழங்கப்படுகிறது. எல்லாவற்றையும் பெற்று மேலடையவர்கள்ட்டு இதுவரை அமைதியாக இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்வு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அன்று எங்களுக்கு இறைவன் அந்த இடத்தை ஒதுக்கி தந்திருக்கின்றார். நாங்கள் ஆலயத்திற்கு போகின்றோம். உள்ளே இரண்டு, அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், இரண்டு பேர் அங்காலும் இந்த இரண்டு சைடும் இருப்பார். நாங்கள் போவோம், சில்பரோட போவோம், சில வேளை கால் கழுவுவோம், சில வேளை அதுவும் இல்லை, எங்களுக்கு நேரமே இல்லை, ஏதோ போகணுமென்றதுக்கான கடகடண்டு உள்ளுக்க போவோம். அப்படி இல்லை. ஆலயத்துக்கு போவதற்கென்று சில நியமனங்கள் இருக்கின்றது, நியமங்கள் இருக்கின்றது. அவர்கள் இரண்டு பேரிடம் அனுமதி வாங்கி கொண்டுதான் பாருங்கள், இப்படியும் இருப்பார், இப்படியும் இருப்பார். அந்த அனுமதியை பெற்று பிள்ளையாரிடம் வணங்கி பின்புதான் நாங்கள் ஆதி கருமூலத்திலே வணங்குகின்றோம். திரை போட்ட பின்பு வணங்குவது கூடாது. திரை போட்ட பின்பு நாங்கள் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கின்றோம். எங்களுடைய வேலை முடிய வேண்டும். நான் நினைக்கின்றேன் தீப விளக்கெல்லாம் ஏற்றி கொண்டு போவார்கள். திரை துறந்த பின்பு செய்தால் அது எங்களுக்கு அதிகூடிய சக்தி. அங்கே இறைவன் எங்களுக்கு காட்சி தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். இங்கே வயது போனவர்கள் இருக்கின்றார்கள், இறைவனை தரிசனமாக கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையில் நான் கூறுகின்றேன். இன்று நாங்கள் முதியவர்களை விடுகின்றோம் கொண்டு சென்று. எனக்கு கஷ்டம், என்னால் பார்க்க முடியாது. அன்று அந்த தாயும் தந்தையும் என்னை பார்த்து கூறியிருந்தால் எனக்கு வறுமை, என்னால் முடியாது, நீ எங்கேயாவது சென்று விடு என்று கூறியிருந்தால் நான் இன்று இந்த நிலையில் நிற்க முடியாது, இந்த இடத்தில் நிற்க முடியாது. ஒரு வயதுக்கு பின்பு பெற்றோர்கள் குழந்தைகள் கஷ்டம், அவர்களை பராமரிப்பது மிகவும் கஷ்டம் விளங்குகின்றது. நான் நான்கு பேரை வைத்து பராமரித்த ஒருவர், எவரும் சொல்ல முடியாது. அவர்களை இறுதி வரை ஒரு ஆணுக்கு சமனாக கொண்டு சென்று சுடலையிலே எரித்த ஒருவர் நான். அது ஆம்பளை செய்யலாமா பொம்பளை செய்யலாமா என்ற நினைப்பு எனக்கு தெரியாது. எல்லோரும் மறித்தார்கள் என்னை. நான் கூறினேன், நான் தான் என்னுடைய தாய் தந்தையரை வைத்து பார்த்தேன், தயவு செய்து என்னை செய்ய விடுங்கள். இன்று வரை அவருக்குரிய அத்தனை கிரியைகளையும் நான் வருடம் வருடம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுக்கு ஆண் சகோதரர்கள் இல்லை, அப்ப நான் அதை பொறுப்படுத்தி செய்தேன். சில வேளைகளில் சைவ முறைப்படி அது தவறாக கூட இருக்கலாம், பெண்கள் வைக்க முடியாது என்று இருக்கலாம். ரைட். அப்ப அந்த நான் வைப்பதற்கும் என்னுடைய தந்தைக்கு, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன், என்னுடைய தந்தைக்கு இறுதி கடனை நான் செய்வதற்கும் பக்கத்தில் இருக்கின்ற ஒருவரை கூப்பிட்டு செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது தானே. என்னுடைய கண்ணில் கண்ணீர் வடியும். என்னுடைய தந்தை எனக்கு செய்த உதவிகள் என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டிருக்கின்றார் என்ற நினைப்பு வருகின்ற பொழுது எனக்கு கண்ணீர் வரும். அது பக்கத்து வீட்டில் இருப்பவருக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அவர் இரக்கப்பட்டு ஆண் பிள்ளை இல்லாத வீடு நான் வந்து வைக்கின்றேன் என்று மட்டும்தான் அவர் வருவார். ஏற்றுக்கொள்கின்றீர்கள் தான் அம்மாவை. எனவே வாழ்க்கை ஒரு பெரிய வட்டம், அது எல்லோருக்கும் தெரியும். அந்த வட்டத்துக்குள் நாங்கள் நீந்தி சிக்கி தவித்து ஒரு தெளிவுக்கு வருகின்ற பொழுது நாங்கள் இறைவனை தேடி போகின்றோம். அது வரையும் நாங்கள் நான் தான் என்ற அதிகாரத்தில் இருக்கின்றோம். அந்த அதிகாரமும் மமதையும் மாணவமும் எப்ப எங்களுடைய உடம்பில் இருந்து வெளியிலே வருகின்றதோ அப்பொழுது நான் ஒரு சிறந்த முழு மனிதன். அது வைத்தியராகத்தான் இருக்க வேண்டும் இல்லை, சட்டத்தரணியாக இருக்க வேண்டும், திணைக்கள தலைவராகத்தான் இருக்க வேண்டும் இல்லை. நாங்கள் எங்களுடைய வேலைகளை சரியாக மற்றவரிடம் களவெடுக்காமல், மற்றவரை பிடித்து முழுங்காமல் என்னுடைய வேலையை நான் செய்து உழைக்கின்றேன். இதில் என்ன எனக்கு வெக்கம்? அதுதான் இன்று எங்களுக்குரிய உளவியல் பிரச்சனை. வெளிநாடுகளில் இருந்து இங்கே வருகின்றார்கள். வருகின்றவர்கள் ஒரு பாசலுடன் ஒரு ஐயாயிரம் ரூபா, ஒரு இருபது குடும்பம் இருக்கின்றது, வர்றவருக்கு ஒரு இருபது குடும்பம் இருக்கின்றது என்று வையுங்கள். ஆ இருபது குடும்பத்துக்கும் அவர் ஐயாயிரம் ரூபா படி கொடுப்பதென்றால் ஒரு லட்சம் ரூபா. ஆனால் நாங்கள் என்ன சொல்கின்றோம்? இருபது வருஷம் போய் அவர் ஒரு ஐயாயிரத்தோட வாரர். அது அல்ல, அவர் உங்களை தேடி பத்து வருடத்துக்கு பின் சின்னம்மா பெரியம்மா குஞ்சியம்மா என்று உங்களை தேடி வருகின்றார். அதற்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். நாங்கள் தான் அனுப்பினோம், அவர்களா போகவில்லை. நாங்கள் தான் தம்பி போய் தப்பு என்று அனுப்பினோம். சில பேர் தொலைபேசி எடுக்கவில்லை என்று அழுகின்றார்கள். சில பேர் அங்கே இருந்து இரவு பகலாக உழைத்து மாடாய் உழைத்து இன்று நொந்து நூலாகி போயிருக்கின்றார்கள். ஆனால் தங்களுடைய பிள்ளைகளை இன்று மிகப்பெரிய இடத்திற்கு எல்லா புலம்பெயர் தேசத்து உறவுகளும் வளர்த்திருக்கின்றார்கள். அதுதான் இறைவன் அவர்களுக்கு கொடுத்த வரம். ஆனால் பாவம், அவர்கள் நொந்து நூலாகி விட்டார்கள் உழைத்து உழைத்து. யோசித்து பாருங்கள், மொழி தெரியாது, ஒன்றுமே தெரியாது, நாடு தெரியாது. ஒரு இடத்திலே கொண்டு போய் ஒரு காட்டுக்குள் விட்டது போல் அங்கே வெள்ளை இனத்தவர்கள். பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், ஒரு மனதளவிலே சிந்தித்து பாருங்கள். என்னை கொண்டு போய் நடுக்காட்டில் விட்டால் நான் என்ன மொழியை பேசுவது? பாருங்கள், மொழி தெரியாது. சில பேர் படித்து போனவர்கள் ஓரளவு ஆங்கிலம் கதைப்பார்கள், மற்றவர்களுக்கு தெரியாது. அப்ப என்ன என்னுடைய மனதில் அந்த ஓர்மம், அந்த புலம்பெயர் தேசத்துக்கு சென்ற ஒவ்வொருத்தருக்கும், அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், என்னுடைய பிள்ளை இந்த இடத்திலே வெள்ளைக்காரனுக்கு சமனாக வாழ வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக கஷ்டப்பட்டு பல்கலைக்கழகங்களிலே சரிநிகர் சமான போட்டியாக இன்று அதி உயர் சித்திகளை பெற்று தேசிய ரீதியில் மாநில ரீதியில் அங்கே வெளுத்து கட்டுகின்றார்கள். அதுதான் அவர்கள் அங்கே இறைவனோடு திரிகின்றார்கள். எவரும் கடவுளை விடவில்லை. அங்கே இருப்பவர்கள் எவரும் விடவில்லை, ஒரு சிலரை தவிர. நாங்கள் சொல்லுகின்றோம், இங்கே.